இது நடந்தது ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை பம்பாயில ஒரு ரமீஷ் ஷேக் அப்படின்ற ஒரு இஸ்லாமியர் தொழுகைக்கு நேரமாச்சு ஆபீஸ்ல இருந்து கிளம்புற பதட்டத்துல வேகமா ஓடி வந்து ஒரு வண்டியில ஆட்டோல ஏறிட்டார் ஏறி கொஞ்ச தூரம் போன பிறகு தான் அவருக்கு நினைவு வந்தது பைசா எடுத்துட்டு வரல பர்சையும் வச்சுட்டாரு பையிலையும் பணம் இல்லை இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல திருப்பி ஆட்டோவை திருப்ப சொல்லி அந்த ஆபீஸுக்கு போய் பர்சை எடுத்துட்டு வந்தா அதுக்குள்ள தொழுகை நேரம் முடிஞ்சிடும் பம்பாய் டிராபிக் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அதனால் அவர் என்னமா என்னடா செய்கிறது காசு இல்லாமல் ஒரு ஆட்டோவில் ஏறணும்னா எவ்வளோ சிக்கலாக இருக்கும் அசிங்கமாக இருக்கும் இந்த ஆழ்கிட்ட சொல்லிடுவோமான்னு ஆட்டோக்காரர் அப்படி திரும்பி இருக்கிறாரு ஆனே அவங்க மொழியில் நான் தமிழில் சொல்கிறேன் சார் திரும்பினா அவர் உன்னக்குடி வைத்தியநாத மாதிரி குங்குமம் வச்சிருக்கிறார் அந்த ஆட்டோவுக்கு முன்னாடி பெரிய விநாயகர் படம் ஒட்டியிருக்கிறார் இவருக்கு அதை பார்த்த பிறகு நம்ம தொழுகைக்கு போகிறோம் மசூதியில் இறக்கி விடுன்னு சொல்லியிருக்கிறோம் இவர் இந்த மாதிரி இருக்கிறாரு இவர்கிட்ட போய் காசு இல்லைன்னு சொன்னால் எப்படி எடுத்துப்பாருன்னு ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தாலும் வேற வழி இல்லை சொல்லித்தான் ஆகணும் சார் ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்காதீங்க பயில பணம் இல்லாமல் வந்துவிட்டேன் தொழுகைக்கு போகிறேன் அங்கே மசூதிக்கிட்ட நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் தொழுதுட்டு வந்துடுறேன் அப்படியே என்னை திரும்பி கொண்டாந்து எங்கே ஏற்றுனீங்களோ அந்த ஆஃபீஸில் இறக்கி விட்ருங்க டபுள் ரேட்டு கூட கொஞ்சம் நான் தர்றேன் எவ்வளோ வேணுமோ தந்துடுறேன் தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறார் அந்த ஆட்டோகாரை இப்படி பார்த்துட்டு என்னால் எல்லாம் வெயிட் பண்ண முடியாது அடுத்து எனக்கு வேலை இருக்குது இன்னொரு இடத்துக்கு அவசரமாக போகணும் ஆனால் கடவுளை தொழுகிறதுக்காக போகிறீங்க எப்போ இறைவனை தொட போகும்போது மனம் அமைதியா இருக்கணும் அதனால காசை பத்தி கவலைப்படாதீங்க இறக்கி விடும் போது அந்த ஆட்டோ டிரைவர் அவர் ஒரு நிமிஷம் எப்படியும் நீங்க இருந்து திரும்பி ஆட்டோல போனோம் அப்போ ஆட்டோவுக்கு கொடுக்கறது உங்களுக்கு பணம் இருக்காது இந்த அங்க கொஞ்சம் பணம்னு பையில இருந்து எடுத்து கொடுத்தாராம் பதறாம நமாஸ் பண்ணிட்டு போய் சேருங்க எப்பவாவது சந்திச்சா நாம பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இது சொன்னவர் பேர் சுக்லா அவர் ஒரு விநாயக பக்தர் மனிதர்களை ஆன்மீக உள்ளத்தோடு இறைவனை தரிசியுங்கள் அங்குதான் மகிழ்ச்சி இருக்கிறது